அரங்கமும் அதிர்வும்.
தாய் அடையாளம் காட்டுவதால் தான் நீங்கள் எல்லாம் அப்பா, இல்லாட்டி நீங்கள் எல்லாம் சுப்பாதான்.
பிள்ளைக்கும் கூட தெரியும், தன்னுடைய அக்கறையில் தன்னை கண்டித்து தன்னை வளர்த்து தன்னை ஆளாக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் துடிப்பவர் அந்த தந்தை என்று அந்த பிள்ளைக்கு தெரியும்.
சுதர்சன புழுகு அப்பப்பப்பா.
முதுமை காலம் வரை முதுகெலும்பாக இருப்பவர் தந்தையர் உறவுகளே.
தனக்கு தோளோடு பிள்ளை வளர்ந்து விட்டான் என்றதால அவனை தட்டி கொடுக்கவோ தடவி கொடுக்கவோ உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு சகட்டு மேனிக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு கர்வத்தை வச்சு கொண்டிருக்கிறவர்களாகத்தான் தந்தையர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
தான் இறக்கும் காலம் வரை தன்னுடைய பிள்ளையுடைய சிந்தையோடே வாழ்ந்து கொண்டிருப்பவர் தந்தை.
தந்தையர்களுக்கு சலிப்பு வந்துவிடும்.
ஒரு தந்தையானவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு சமூக வளர்ச்சியில், சுயமரியாதையில், ஒரு பாதுகாப்பில் முன்னுதாரணமாக இருக்கிறார் பிள்ளைகளுக்கு.
இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை.
கொஞ்சாதி வந்து மனைவி வந்து நல்ல புரோட்டா விட்டோன்றா தந்தையெல்லாம் அதுக்குள்ள பிள்ளையெல்லாம் வலிக்கெடுத்து கிளிக்கெடுத்து இங்க இருக்கிற யூரோப் குளிர்ல வந்து மனுஷன் கொண்டே கொண்டு விட்டுட்டு வந்துடும்.
எனக்கு இப்ப தேவைப்பட்டா நான் பே பண்ணா யூபர்காரன் கூட கொண்டு போய் இந்த பிள்ளையை தமிழ் ஸ்கூல்ல விட்டுருவாங்க. ஒரு தந்தையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இத்தனையும் செய்வதற்கு.
தாய்மார் எந்த நேரத்தை அதிக செலவு செய்கிறார்கள் என்றால், என்ன சாரி உடுத்துறது, எங்க மேக்கப் போடுறது, இந்த இந்த நேரத்தை எல்லாம் அங்கதான் செலவிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள்.
எல்லா பெண்களுமே இன்று கல்வி கற்றவர்கள்.
அப்பா என்ன உடுப்பு துவைக்க கூட நேரம் இல்லாமல் அந்த உடுப்பை தூக்கி வாஷிங் மிஷினில் போட்டுவிட்டு போய்விடுவார். ஆம், அவர் என்னத்துக்காக அப்படி ஓடுகின்றார்? உங்களுக்காக.
அப்படி ஒரு அக்கறை அவர்களுக்கு இருப்பதில்லை.
அப்பா வந்து எதிரி என்று இல்லை.
தாய் மொழிக்கே தாய்மொழி என்று பெயர் வந்ததுக்கு கூட தாய் வழியாக அது போகின்றது.
காலையில் நீங்கள் நித்திரை கொள்ளும் நேரத்துக்கு எழுந்து நீங்கள் நித்திரைக்கு செல்லும் நேரம் தான் அவர் வேலை முடிந்து வருவார்.
அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
திருமணமான புதிதில் மனைவிக்காக ஓடிக்கொண்டிருப்பார். குழந்தைகள் வந்த பிற்பாடு குழந்தைகளுக்காக அவர் ஓடுவார். தன்னுடைய நித்திரையை கூட அவர் பொருட்படுத்த மாட்டார்.
அந்த வேலைக்கு போயிட்டு வந்து படுத்தாருன்னா அந்த ரூமுக்குள்ள சத்தம் போடக்கூடாது. பிள்ளை பள்ளிக்கூடத்தால வந்தாலும் சத்தம் போடக்கூடாது. விட்டா அடி விழும் தாய்க்கு, இல்ல பிள்ளைக்கு அடி விழும்.
எப்பொழுதும் அந்த பிள்ளையின் எதிர்காலத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
தந்தை தந்தை பிள்ளைகளை சரியாக கவனிக்கவில்லை. குடித்து மது போதையில தன் தாயை அழைத்தார்.
திரைப்பட பாடலாசிரியர் நா முத்துக்குமார் தன்னுடைய மகனுக்கு எழுதிய கடிதம் மிக முக்கியமான கடிதமா இருக்கு.
எப்போதும் தந்தை அந்த பதின்ம வயது வந்த பிள்ளையுடன் ஒரு தோழமை உணர்வோட இருக்கிறதில்லை.
சிங்கிள் மதர் என்று சொல்றோம், சிங்கிள் ஃபாதர் என்று நாங்க சொல்றது இல்லை.
தந்தை தான் எல்லா குழந்தைகளுடைய நாயகன்.
டிவி சீரியல் எல்லாம் எப்ப வந்தது? இப்போ ஒரு பத்து ஆண்டு. அப்ப அதுக்கு முதல் இருந்த தாய்மாரெல்லாம் டிவி சீரியல் பார்த்தா இருந்தார்கள்.
சீரியலை உண்மையில் அதிகம் பார்ப்பவர்கள் ஆண்களா பெண்களா என்றால் இதில் நடுவர் தடுமாறவே தேவையில்லை.
யோ யோ
டிவி சீரியலை பார்க்க வைக்கிறது உங்களுடைய தந்திரம்.
தனக்கு தெரியாத உலகத்தையும் அந்த குழந்தை பார்க்க வேண்டும் என்று தோளில் சுமக்கின்றார்.
உங்களுடைய பொம்பளைகளை வெளியில் விட உங்களுக்கு பயம்.
பிள்ளைகளின் எதிர்கால வளர்ச்சியில் அதிகம் நேரத்தையும் காலத்தையும் செலவிடுவோர்கள் தாயா தந்தையா? இதுதான் இன்றைய கருத்து மோதல்.